அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் இயக்கத்தில் sasikumar, simran, ரமேஷ் திலக், யோகி பாபு, இளங்கோ குமரவேல் உள்ளிட்ட பலர் நடிப்பில் கடந்த மே 1ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்துக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவ் விமர்சனங்கள் குவிந்தாலும் படத்திற்கான வசூல் பெரிதாக வரவில்லை என்பது ரசிகர்களை வருத்தமடைய செய்துள்ளது. அதற்கு முக்கிய காரணம் சூர்யாவின் retro என்னும் பெரிய படத்தோடு இந்த ஃபீல் குட் மூவி மோதியதுதான் என்கிறார்கள். ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் சூர்யாவின் retro படத்தை பார்க்கவே இந்த வாரம் முன்னுரிமை கொடுத்து பார்த்து வருகிறார்கள். அதன் காரணமாக முதல் நாளை விட இரண்டாவது நாளில் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தின் வசூல் சற்றே குறைந்திருப்பதாக பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. பல வருடங்களாக பாக்ஸ் ஆபீஸில் சூர்யா படங்கள் சொதப்பி வந்த நிலையில் அந்த நிலையை கார்த்திக் சுப்ராஜின் retro படம் மாற்றும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. சூர்யா, pooja hegde, ஜோஜு ஜார்ஜ், பிரகாஷ்ராஜ், விது, சிங்கம்புலி, ஜெயராம் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான இந்த படம் உலக அளவில் 46 கோடி ரூபாய் வரை வசூல் செய்ததாக 2D நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. retro படத்தின் பட்ஜெட் குறைவு என்பதால் இன்றோடு போட்ட காசை படம் எடுத்துவிடும் என்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை வசூலெல்லாம் படத்துக்கு லாப கணக்கில் சேரும் என்றும் 150 கோடிக்கும் அதிகமான வசூலை retro கடக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். வரும் வாரமும் எந்த ஒரு பெரிய படமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழர்களான sasikumar மற்றும் simran ஃபேமிலி கள்ளத்தனமாக தமிழ்நாட்டிற்கு வந்து அகதிகளாக வாழ அவர்களுக்கு இடையே நடக்கும் பிரச்சனைகள் மற்றும் மனிதம் எப்படி அவர்களை காப்பாற்றுகிறது என்ற கதையை இளம் இயக்குனர் அழகாக செதுக்கிய நிலையில் படத்தை பார்த்த ரசிகர்களும் பிரபலங்களும் பாராட்டி வருகிறார்கள். ஆனால் மக்கள் கூட்டம் பெரிதளவில் இன்னமும் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பார்க்க திரையரங்குகளுக்கு செல்லவில்லை என்பது அதன் வசூல் விவரத்தை பார்த்தாலே தெரிகிறது என்கிறார்கள். முதல் நாளில் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் 2 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் செய்த நிலையில் வெள்ளிக்கிழமையான நேற்று சற்றே வசூல் குறைந்து 1.65 கோடி மட்டுமே வசூல் ஈட்டியதாக கூறப்படுகிறது. பாசிட்டிவ் விமர்சனங்கள் காரணமாக சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வசூல் சற்றே அதிகரிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை 3.65 கோடி ரூபாய் வசூலை இந்த படம் ஈட்டியிருப்பதாக பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.